அடுத்து நம்ம திமுக கூட்டணி பத்தி பேசும்போது, அடுத்தது அதிமுக அவங்கள பத்தி பேசும்போது, அதிமுக வந்து பாமக மற்றும் தேமுதிக அவங்க கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையும் அவங்க கிட்ட நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த என்ன மாதிரியான விஷயம்?
ஆமா, என்னன்னா நீங்க போன முறை 2021 தேர்தலில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கோவையில வெற்றி பெற்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 தொகுதிகளுமே அதிமுக வெற்றி பெற்றாங்க. அதுல ஒரு சில இடங்கள்ல பாஜக செல்வாக்கு இருக்கு அப்படின்றத தாண்டி அதிமுகவோட ஏரியாவை தான் அது வந்து பார்க்கப்படுது. பாஜகவுக்கும் அங்கே செல்வாக்கு இருக்கு, பட் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னும் போது அங்கே வந்து ஒரு சக்சஸ் ரேட் அப்படின்றது 100% இருந்தது.
பாஜக.
அதே போல சேலம் பார்த்துக்கிட்டிங்கன்னா போன முறை 11 தொகுதியில வந்து 10 தொகுதி அதிமுக கூட்டணி தான் ஜெயிச்சிருந்தாங்க.
அதிமுக.
தர்மபுரியில 6க்கு 6மே அதிமுக தான் ஜெயிச்சிருந்தாங்க. கிருஷ்ணகிரியில 6க்கு 3 அதிமுக ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னு இந்த பெருவாரியான வெற்றி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் அவங்களுக்கு வந்து நடந்தது. பாமகவோட அலையன்ஸ் வச்ச இடத்துல எல்லாம் ஓரளவுக்கு வெற்றி பெற்ற விஷயங்களை நம்ம வானூரா இருக்கட்டும், அரக்கோணமா இருக்கட்டும், திண்டிவனமா இருக்கட்டும் அப்படின்னு, அது தவிர நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரின்னு பாமக அலையன்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்கிறோம்.
ம். ம். ம்.
அதனால வந்து அதிமுக தனிச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது ஒரு சந்தேகம்.
ம்.
அதே வேளையில பாமக கூட அலையன்ஸ் வச்சா அவங்களுக்கு நிச்சயமா ஒரு டஃப் ஃபைட்டு, வெற்றி வாய்ப்பு.
ம்.
நீங்க சேலம் மாதிரி தர்மபுரி மாதிரியான ஏரியாலாம் நீங்க வெற்றிக்கான முயற்சிகள் கூட அவங்க வந்து ரொம்பவே டஃப் ஃபைட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி சிதம்பரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட கடந்த முறை வந்து வெறும் 3000 வாக்குகள் தான் வித்தியாசத்துல தான் திருமாவளவனே வந்து வெற்றி பெற்ற விஷயங்களையும் பார்க்கிறோம்.
ம்.
அதிமுக அந்த முயற்சியில கண்டிப்பா ஈடுபடுவாங்க அப்படின்றத பொதுவா பொலிட்டிக்கல் பார்வையாளர்களோட கெஸிங்கா இருந்தது.
ம். ம்.
ஏன்னா பாஜக கூட்டணி இல்லை அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க.
இல்ல.
அதுல வந்து குறிப்பா அதிமுக பாஜக அப்படின்றதை தாண்டி கூட்டணி கட்சிகளை அப்படின்றதை தாண்டி கொங்கு பகுதிகளில் ஒரு செல்வாக்குமிக்க தலைவரா நான் தான் முதல் முதல்வர், செல்வாக்குமிக்க தலைவர் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இங்க இருந்த சூழல்ல அண்ணாமலையும் ஒரு கொங்கு பகுதியை சார்ந்து ஆக்டிவா இருக்கிறது அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு யுத்தம் கூட வந்து அது கூட இருக்கு.
ம். ம். ம்.
ஸோ வந்து கண்டிப்பா ஒன்ஸ் பாஜக கூட கூட்டணி போனா கூட தலைவரை மாற்றுங்க உள்ளிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை வந்து அதிமுக தரப்புல முன்வைக்கப்படும். அதையும் தாண்டி இந்த முறை பாஜக கூட கூட்டணி போகக்கூடாது அப்படின்னு ரொம்பவே எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் உறுதியா இருக்கிறதா தான் வந்து நமக்கு வந்து தகவல்கள் வந்துட்டு இருக்கு.
உறுதியா.
அந்த வகையில தேமுதிக ஒரு சில இடங்கள்ல வந்து போன முறை 4 இடத்துல வந்து நின்றாங்க.
ம்.
கள்ளக்குறிச்சி, திருச்சி, விருதுநகர், அப்புறம் வந்து வடசென்னையில வந்து நின்ற விஷயங்களை பார்க்கிறோம். அவங்களும் இப்போ வந்து திரும்ப விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே தீவிரமா இருக்காங்க.
ம்.
அவங்களுமே பாஜக கூட்டணிக்கு பாஜக தலைவர்கள் வந்து பாக்குறாங்க, மோடி வந்து குறிப்பிட்டு பேசினார், அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாவற்றையும் தாண்டி பாஜகக்கு அப்படி போயிடுவாங்களா அப்படின்றதுமே வந்து பல்வேறு அரசியலை பொறுத்த வரைக்கும் சீட்டுன்றதை தாண்டி பல்வேறு விஷயங்கள் வந்து பிளே ஆகும். இவங்க நிக்கிறதுக்குமே செலவு பண்றதுக்குமே நம்ம வெளிப்படையா சொல்லணும்னா அதற்குமே வந்து பணம் அப்படின்னும் போது பாமகவோ தேமுதிகவோ அது போன்ற கட்சிகள் வந்து ஆப்வியஸா எதிர்பார்ப்புகள் இருக்கும்.
சரி. ம்.
அப்படின்னும் போது இந்த பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் பொதுவா பார்க்கப்படுது. கண்டிப்பாவே பாமகவா இருக்கட்டும் தேமுதிகலாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா.
இதற்கிடையில வந்து 3 கட்சிகளுக்கு ஏற்கனவே இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெருந்தலைவர் கட்சி, எஸ்டிபிஐ மற்றும் புரட்சி பாரதம், இது மூன்றுக்கும் இட ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறதாவே சொல்லியிருக்காங்க.
ஆமா
அது எப்படி இருக்கு இப்போ?
ஆமா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு வர விஷயம்தான். இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாமக தேமுதிக அலையன்ஸ் இப்பதான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே உள்ள இருக்கிற கட்சிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற சிறிய கட்சிகளா இருந்தாலுமே புரட்சி பாரதம், பெருந்தலைவர் மக்கள் கட்சியா இருக்கட்டும், அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐ வந்து இப்ப இந்த சிறுபான்மையினர் மாநாடுலாம் எடப்பாடி பழனிசாமி அவரை கூப்பிட்டு நடத்துனாங்க.
பார்த்தோம். ம் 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 மாநாட்டுக்கு.
பல்வேறு விஷயங்கள் போச்சு.
ம்
அப்படின்ற வகையில பாத்தீங்கன்னா தூத்துக்குடி தொகுதி வந்து பெருந்தலைவர் மக்கள் கட்சி தனபாலன் அவருக்கு வந்து ஒதுக்கி இருப்பதாகவும், அதே போல புரட்சி பாரதத்துக்கு வந்து விழுப்புரம் தொகுதியை வந்து ஒதுக்கி இருப்பதாகவும், எஸ்டிபிஐ வந்து மத்திய சென்னை தொகுதியை வந்து ஒதுக்கி இருப்பதாகவும் நமக்கு வந்து தகவல் வருது.
ம்
கடந்த முறையுமே வந்து எஸ்டிபிஐ வந்து மத்திய சென்னையில எல்லாம் கொஞ்சம் தீவிரமாகவே பிரச்சாரம்லாம் பண்ணாங்க, தீவிரமா வேலைகள் செஞ்ச விஷயங்களையும் பார்க்கிறோம். அந்த வகையில அந்த 3 கட்சிகளுக்குமே ஒவ்வொரு இடங்கள் ஒதுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள் தான் நமக்கு வருது.
ம். நீங்க சொன்ன மாதிரி 3 கட்சிகளுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இதற்கிடையில அதை தாண்டி பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கான இடஒதுக்கீடு அந்த பிரிவு எப்படி இருக்கும்?
ஆமா, பாமக வந்து போன முறையே பாத்தீங்கன்னா அதிமுக வந்து 20 இடங்கள்ல வந்து நின்றாங்க, பாமக வந்து 7 இடத்துல நின்றாங்க, பாஜக 5 இடத்துல நின்றாங்க, தேமுதிக 4 இடத்துல நின்றாங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா அதிமுக 20 தொகுதிகளை திமுகவை போலவே 20 தொகுதிகளில் வந்து போட்டிட்டாங்க, பாமக வந்து 7 தொகுதிகளில் போட்டிட்டாங்க. தவிர வந்து பாஜக 5 தொகுதிகள், தேமுதிக 4 தொகுதிகளில் போட்டிட்டாங்க. தவிர புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, என்ஆர் காங்கிரஸ், தமாக ஒவ்வொரு தொகுதியில போட்டியிட்ட விஷயங்களை நம்ம பார்த்தோம். சீட் ஷேரிங் வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த முறை பாஜக வந்து இல்ல, வெளியில இருக்காங்க அப்படின்ற அளவுல இருக்கு.
ம் ம் ம்
அந்த வகையில பாத்தீங்கன்னா அதிமுகவே கூட அதிகமான இடங்கள்ல வந்து நிப்பாங்க.
நிக்கும்.
ஏறக்குறைய இன்னும் தமாக, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம், என்ஆர் காங்கிரஸ், ஏன்னா என்ஆர் காங்கிரஸ் பாஜக அலையன்ஸ்ல தான் பாண்டிச்சேரியில இருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ அந்த 4 இடங்கள் அப்படின்றது இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருமே தற்போது வரையிலும் பாஜகவோட தான் நெருக்கமா இருக்காங்க, இந்த பக்கம் நெருக்கமா இல்லை.
கூட்டம்
தவிர இந்த 4 இடங்கள் கடந்த தேர்தலில் பாஜக நின்ற 5 இடங்கள்னு சொல்லி ஒரு 9 இடங்கள் வந்து தனியா இருக்கு.
பேலன்ஸ்ல இருக்கு.
ஏறக்குறைய வந்து தேமுதிக ஒருவேளை அலையன்ஸ் வந்தா கடந்த முறை கொடுத்த இடங்களே வந்து கொடுத்துருவாங்க. அதுல ஒன்றும் பெரிய சிக்கல் இருக்கு.
ம் ம் ம்
ஏன்னா அதிமுக கூட்டணியில இடம் கொடுக்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் ரொம்ப ஒரு மாதிரி டஃப் காம்படிஷன், டஃப்பான ஒரு சுச்சுவேஷன்லாம் இல்லை.
ம்
கண்டிப்பா நான் தொகுதிகள் வேணா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கள்ளக்குறிச்சி, போன முறை வட சென்னையில எல்லாம் சேலத்துல இருந்து ஒரு வேட்பாளர் வந்து நின்றாரு.
ம்
போன முறை என்ன ஒரு பெரிய விஷயம்னா அவங்க வாங்கின 4 தொகுதிகள்லையுமே அந்த ஊர் தொடர்பான ஆட்கள் யாருமே நிக்கல. விருதுநகர்ல வேற ஒரு மதுரையை சேர்ந்தவர், திருச்சியில அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே வேறு வேறு பகுதியை சேர்ந்தவர்கள் தான்.
வேற ஒருத்தர். ம் ம்
கள்ளக்குறிச்சியிலையுமே அப்படிதான் நின்றாங்க. இந்த முறை கண்டிப்பா அப்படின்னா அவங்களுக்கு இடம் ஒதுக்குறதுல பெரிய பிரச்சனை வரதா எனக்கு தெரியல. மற்றபடி இந்த 4 + 5 இந்த 9 இடங்கள் இருக்கு அப்படின்னா பாமக கூட அவங்க வந்து கொஞ்சம் அதிகமான இடங்கள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்கிறேன்.
ஏற்கனவே வந்து அவங்க 7 நின்றாங்கன்னா கூடவே கூட 3 தொகுதி கூட கொடுப்பாங்க. ஏன்னா பாமக தான் இப்போ அவங்களுக்கு ஒருவேளை கூட்டணி அமைந்தால் பெரிய கட்சியா பாமக தான் இருக்கும் அப்படின்ற வகையில அதற்கான வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்பு அப்படின்றதுக்குள்ள நம்ம போகல.
பெரிய கட்சி
பட் இடங்கள் கொடுக்கறதுல தவிர அதிமுகவே கூட இடங்கள் கூட வந்து நிப்பாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு.
நிக்கலாம்,
அது போக இன்னும் யாரும் கூட்டணிக்கு அந்த மாதிரிலாம் வர்ற மாதிரி தெரியல. நாம் தமிழர்கிட்டையும் அதிமுக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் வந்து தனிச்சு போட்டி வேட்பாளரை அறிவிச்ச விஷயங்கள்லாம் கூட நடந்துட்டு இருக்கு.
நிக்க மாட்டோம்.
அதனால இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா திமுக ஒருவேளை 25 நின்றாங்கன்னா அது போட்டியாவே கூட அதிமுக நாங்களுமே 25 நிப்போன்னு கூட நிக்கிறதுக்கு கூட வந்து வாய்ப்பு இருக்கிற விஷயங்களை தான் பார்க்கிறோம்.
அதிமுக சான்ஸ்.
தவிர வேற யாரும் புதிய நீதி கட்சியோ வேற யாரும் கூட்டணிக்குள்ள வந்தாலுமே கூட அவங்களுக்கான இடங்கள் அப்படின்றதும் கூட கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்க்கப்படுது.